அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த திக்ருகளை செய்தாலே அல்லாஹ் அனைத்து நன்மைகளையுமே நமக்கு தருகிறான். இன்னும் நாம் நினைத்த காரியங்கள், நமக்கு தேவையான விடயங்களையும் அல்லாஹ் நடாத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். அது மட்டுமல்லாமல் எம்முடைய கவலைகள், கஷ்டங்கள், துயரங்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கிறான். அப்படியான ஒரு சிறந்த திக்ரை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த ரமலான் மாதத்தில் நாம் ஒவ்வொருவரும் இந்த நோன்பினுடைய சிறப்பையும் இந்த ரமலான் மாதத்தினுடைய பரக்கத்தையும் உணர்ந்து நாம் ஒவ்வொரு அமல் செய்தாலும் அல்லாஹ் அந்த அமலை கபூலாக்குகின்றான். இன்னும் நாம் ஒரு அமல் செய்கிறோம் என்றால் அது சிறிய அமலா அல்லது அது பெரிய அமலா என்பதை அல்லாஹ் பார்க்கவில்லை. மாறாக எம்முடைய உறுதியான ஈமானை தான் அல்லாஹ் பார்க்கிறான். என் அடியான் உறுதியுடன் என்னை நம்பி ஒரு அமலை செய்கிறான் என்பதைத்தான் அல்லாஹ் பார்க்கிறான். இந்த ரமலானுடைய மாதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பரக்கத்தான பரக்கத்துடைய ஒரு மாதம் என்று கூறினார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு மாதத்தில் நாம் ஒரு நோன்பு வைப்பது அல்லாஹ் நமக்கு எவ்வளவு நன்மைகளை தருகிறான் என்று பார்த்தால், அந்த ஒரு நோன்பாளியின் முகத்தை அல்லாஹ் நரக நெருப்பை விட்டு 70 ஆண்டுகள் பயணத் தொலைவிற்கு அப்புறப்படுத்தி விடுவான். எவ்வளவு பெரிய விடயம் என்று பாருங்கள். இவ்ஹதீஸானது புகாரி ஹதீஸ் கிரந்தத்தில் 2840வது ஹதீஸாக பதிவிடப்படுகின்றது. மேலும் ஒரு நோன்பாளிக்கு இது மட்டுமா சிறப்பு என்றால் கிடையாது, ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து நற்கூலியை எதிர்பார்த்து ரமலான் மாதத்தில் நின்று வணங்குபவர்களின் முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. மேலும் நபியவர்கள் கூறினார்கள், மூவரின் பிரார்த்தனைகள் நிராகரிக்கப்படாது. ஒன்று நீதியுள்ள ஆட்சியாளரின் பிரார்த்தனை, இரண்டாவது நோன்பாளி ஒருவரின் நோன்பு திறக்கும் போது கேட்கப்படும் பிரார்த்தனை, மூன்றாவது அநீதி இழைக்கப்பட்ட ஒருவருடைய பிரார்த்தனை. இது திர்மிதி ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ளது.
இப்போது நீங்கள் நோன்பாளிகளாக இருந்து நோன்பு திறக்கும் நேரத்தில் துஆ கேட்டீர்கள் என்றால் அல்லாஹ் அந்த பிரார்த்தனையை நிராகரிக்காமல் நிறைவேற்றுவான் இன்ஷா அல்லாஹ். மேலும் நாம் அனைவரும் நோன்பாளிகளாக இருக்கிறோம். இந்த நேரத்தில் நாம் நோன்பாளிகளுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சிறப்புகளை உணர்ந்து அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு அமலையும் நாம் செய்தோம் என்றால் அல்லாஹ் நமக்கு பல நன்மைகளை கொடுக்கிறான். ஏனென்றால் அல்லாஹு தாலா ஒரு நோன்பாளிக்கு கியாமத்துடைய நாளில் கொடுக்கக்கூடிய சிறப்புகளை பாருங்கள். சுபஹானல்லாஹ். நோன்பாளிகளுக்காக கியாமத் நாளில் அர்ஷுடைய நிழலில் ஒரு உணவுடைய விரிப்பு விரிக்கப்பட்டு சிலர் சாப்பிட்டு கொண்டிருப்பார்கள், இன்னும் பானங்களையும் அருந்திக் கொண்டு இருப்பார்கள். மற்றையவர்கள் கேள்வி கணக்கில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். இவ்வாறு உணவு உண்டு கொண்டிருப்பவர்களை பார்த்து ஒரு கூட்டம் கேட்கும், நமக்கு இன்னும் கேள்வி கணக்கே முடியவில்லை, இவர்கள் யார் என்று கேட்பார்கள். அப்போது தான் கூறப்படும், சுபஹானல்லாஹ், இவர்கள் தான் நோன்பு வைத்தவர்கள், நீங்கள் நோன்பு வைக்காதவர்கள் என்று பதிலளிக்கப்படும். இப்போது நோன்பாளிகளுக்கு கிடைக்கக்கூடிய அந்தஸ்தை பாருங்கள். சுபஹானல்லாஹ். மேலும் அல்லாஹ் கூறுகிறான், நோன்பு எனக்குரியது, அதற்குரிய கூலியை நானே வழங்குவேன். இவ்வாறாக நோன்பினுடைய சிறப்புகளை நாம் கூறிக்கொண்டே செல்லலாம். இவ்வாறாக நமக்கான விடயங்களை, அமல்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக நோன்பினுடைய ஒரு சில விடயங்களை நான் நினைவுபடுத்தினேன். அதனால் நோன்பினுடைய சிறப்பையும் ரமலான் மாதத்தின் சிறப்பையும் உணர்ந்து இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை செய்யுங்கள். நீங்கள் எந்த நோக்கத்துக்காக ஓதுகின்றீர்களோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். இன்னும் இதில் நாம் 5 விடயங்களை பார்க்க இருக்கிறோம். இந்த ரமலான் மாதத்தில் அதிகளவு நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய சிறந்த திக்ருகளை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலாவது விடயம், அதிகளவு குர்ஆன் ஓதுவது. இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்தில் நாம் அதிகமாக குர்ஆன் ஓதுவோம். ஏனென்றால் குர்ஆனை அல்லாஹ் இந்த மாதத்தில் தான் இறக்கி வைத்துள்ளான். ஆகவே இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்தில் நாம் அதிகமாக குர்ஆன் ஓத வேண்டும். எனக்கு குர்ஆன் ஓத தெரியும், ஆனால் நான் திக்கி திக்கி சிரமப்பட்டு தான் ஓதுவேன் என்று கூறுபவர்கள் தாராளமாக இந்த ரமலானுடைய மாதத்தில் சிறிய அளவாக ஓதினாலும் சரி, சிரமப்பட்டு ஓதினாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் அல் குர்ஆனை பொறுமையாக ஓதி முடியுங்கள். ஏனென்றால் அல்லாஹ் உங்களுக்கு 2 மடங்கு நற்கூலியை கொடுக்கிறான். முதலாவது அல் குர்ஆனை ஓதுவதற்கான நன்மையை தருகிறான். இரண்டாவது, நீங்கள் ஓதும் போது சிரமப்படுகின்றீர்கள், மேலும் முயற்சி செய்கின்றீர்கள், அப்படியான சிரமத்துக்கு ஒரு கூலியை கொடுக்கிறான். மாஷா அல்லாஹ்.
ஆகவே நாம் அல் குர்ஆனை அதிகமான முறையில் நாம் ஓத வேண்டும். அதன் அடிப்படையில் குர்ஆன் ஓதிய நன்மையை பெற வேண்டும். ஆனால் அல் குர்ஆனை ஓதத் தெரியாது என்று கூறுபவர்கள் இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஓதிய நன்மையை பெற்றுத்தரக்கூடிய சூரா இஹ்லாஸை, இந்த சிறிய சூறாவை யார் ஒரு தடவை ஓதுகின்றார்களோ அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை ஓதிய நன்மையை அல்லாஹ் கொடுக்கின்றான். அப்போது 10 ஜூஸ் ஓதிய நன்மை நமக்கு கிடைக்கின்றது. ஆகவே இதனை 3 தடவை ஓதுவது நமக்கு குர்ஆன் முழுவதையும் ஓதிய நன்மையை பெற்றுத் தருகின்றது. அதனால் குர்ஆன் ஓத தெரியவில்லை என்று வருத்தப்படாதீர்கள். இந்த சூரா இஹ்லாஸை அதிகமாக ஓதுங்கள் இன்ஷா அல்லாஹ்.
بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
இரண்டாவது விடயம் தர்மம், சதகா, ஜக்காத். இது அனைத்தும் எனக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆசையாக உள்ளது. ஆனால் என்னிடம் பணம் இல்லை, பொருளாதார சிக்கலில் உள்ளோம் என்று கூறுபவர்கள் இந்த விடயத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார்கள். தர்மம், சதக்கா செய்த நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூரா. இந்த சூரா தெரியாதவர்கள் நம்மில் யாருமே இருக்க மாட்டார்கள். அதுதான் சூரத்துல் ஃபாத்திஹா. இந்த சூறாவை யார் 4 முறை ஓதுகின்றார்களோ அல்லாஹு தாலா 4000 தினார் தர்மம் செய்த நன்மையை கொடுக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். சூரா ஃபாத்திஹாவை 4 முறை தான் ஓதுகின்றோம். ஆனால் அல்லாஹ் தர்மம் செய்த நன்மையை நமக்கு தருகின்றான். இந்த ஒரு சூறாவை நாம் அதிகமாக இந்த ரமலான் மாதத்தில் ஓதிக்கொள்வோம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم.
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
மூன்றாவது விடயம், இந்த ரமலான் மாதத்தில் யார் ஒருவர் உம்ரா செய்கின்றார்களோ அல்லாஹ் அவருக்கு ஹஜ் செய்த நன்மையை கொடுக்கின்றான். இவ்வாறாக நம் அனைவருக்கும் ஒரு ஆசை இருக்கும், ஹஜ் செய்ய வேண்டும், கஹ்பாவை பார்க்க வேண்டும் என்று. இவ்வாறாக கஹ்பாவை தவாப் செய்த நன்மை நமக்கு கொடுக்கக்கூடிய சிறந்த ஒரு கலிமா தான் நான்காம் கலிமா. லாஹிலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹி வைமீத்து பிஹதிஹில் ஹைரு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இவ்வாறாக இந்த நான்காம் கலிமாவை யார் இதனை 10 முறை ஓதுகின்றார்களோ அல்லாஹு தாலா இந்த ரமலான் மாதத்தில் கஹ்பாவை தவாப் செய்த நன்மையை கொடுக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு கலிமாவை நாம் அதிகமாக ஓதிக்கொள்வோம். நான்காவது விடயம், சுவர்க்கத்தில் அல்லாஹ் நமக்கான ஒரு இடத்தை வைத்திருப்பான். ஆமீன், வைத்திருக்க வேண்டும். அந்த ஒரு இடத்தை நாம் பாதுகாப்பதற்காக வேண்டி இந்த ஒரு திக்ரை நாம் ஓதினால் போதும், அல்லாஹ் சுவர்க்கத்தில் நமக்காக ஒரு மரத்தை நடுகின்றான். மேலும் இந்த ஒரு இடத்தை பாதுகாப்பதற்கும் இந்த ஒரு திக்ர் நமக்கு வழிவகுக்கின்றது. அப்படியான அந்த திக்ர் என்னவென்றால் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இதனை இன்ஷா அல்லாஹ் 10 முறை ஓதுவதன் மூலமாக சுவர்க்கத்தில் நமக்காக ஒரு இடம் பாதுகாக்கப்படுகின்றது. ஐந்தாவது விடயம் என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையில் தீமையான விடயங்கள், ஆபத்துகள், வரக்கூடிய தீங்குகள், மன கஷ்டங்கள், இன்னும் எமக்கு தீங்கு நினைப்பவர்களின் எண்ணங்களை முறியடிப்பதற்கு சமமான ஒரு சிறந்த திக்ர். ஏனென்றால் இந்த உலக வாழ்க்கையில் நம்மில் நிறைய பேர் கஷ்டங்கள், கவலைகளில் ஒரு விடயத்தை நினைத்து இது நடந்தால் நன்றாக இருக்கும், இது என்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலகினால் நன்றாக இருக்கும் என்று அனைவரும் ஏதாவது ஒரு மனக்குழப்பத்துடன் இருக்கிறோம். அப்படியான இந்த கவலைகள், பிரச்சினைகள் என்று அனைத்து விடயங்களையும் பிரச்சினைகளிலிருந்தும் அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த திக்ர். அந்த திக்ர் என்னவென்றால் அஸ்தாஃபிருல்லாஹில் அலீம் வஅதூபு இலைஹி. இதனை 10 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். இப்படியான இந்த 5 விடயங்களும் இந்த ரமலான் மாதத்தில் மிக மிக தேவைப்படக்கூடிய ஒரு விடயம். இன்னும் இந்த 5 விடயங்களுமே அதிகமாக நன்மைகளை தரக்கூடிய ஒரு சிறந்த விடயம், ஒரு சிறந்த அமலாக இருக்கின்றது.
இன்னும் நாம் நினைத்த காரியங்களை நடாத்தி தரும் ஒரு சிறந்த அமல். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் முழுவதும் அல்லாஹ்விடம் இந்த முறையில் அமல் செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் உதவி கிடைக்கும். நாம் அனைவரும் நோன்பாளிகளாக இருக்கிறோம். எங்களுடைய துஆக்கள் அல்லாஹ்விடம் கபூலாக்கப்படும். ஆகவே அதிகமாக அமல் செய்து அதிகமாக துஆ செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை ஒரே இருப்பில் செய்து முடித்து விடலாம். ஒரே இருப்பில் நம்முடைய துஆக்களை கபூலாக்கும் சிறந்த ஒரு அமல். இன்ஷா அல்லாஹ் நினைத்த காரியத்தை அல்லாஹ் நடாத்தி தருவான். கஷ்டம், கவலைகள், பிரச்சினைகள் தீரும் இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கட்டாயம் கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் இப்பதிவானது உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருந்தால் கமெண்டில் அல்ஹம்துலில்லாஹ் என்று தெரிவியுங்கள் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான அமலை இந்த ரமலான் மாதம் முழுவதும் செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைவோம். ஆமீன். மேலும் இந்த பதிவை அனைவருக்கும் பகிருங்கள். எத்தி வைத்த நன்மையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.